இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். அப்படி நிக்கிறவங்களுக்கு தான் இன்பம் இருக்கிறது. இடறினாலும் தளறினாலும் உன்னை கும்பிட மாட்டேன்யா அப்படி நிக்கிறவனுக்கு இன்பம் இல்லை. எந்த நிலையிலும் என் உன்னை வணங்குவதை கைவிட மாட்டேன் என்று யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய உறவுகளோ அல்லது நீங்க நினைக்கக்கூடிய பொன்னோ பொருளோ தராத இன்பத்தை அந்த வழிபாட்டு நெறி உங்க அறிவுக்குள்ள கொடுக்கும். அதை நீங்க தான் உணரணும். இது உணர்கிற செய்தி, இது காட்டுகிற பொருள் அல்ல. இது டிவியில போட்டு தொலைக்காட்சி போட்டு இந்த ஒரு ஸ்கிரீனை வச்சு இதான் இதான் அப்படி காட்ட முடியுமான்னு கேட்டா காட்ட முடியாது. நீங்க அனுபவிக்கலாம். ஆனா அந்த அனுபவத்துக்கு என்ன வேணும்? எந்த சூழலை கொண்டும் யாருக்காகவும் நம்ம எடுத்துக்கொண்ட வழிபாட்டை கைவிட்டு விடக்கூடாது அப்படின்ற உறுதி எடுத்துக்கொண்டால் லாபம் உங்களுக்கு.